வணக்கம் நண்பர்களே. தலைவர் தலைநகர் டெல்லியில் வந்து இன்றைக்கி பயங்கரமான பரபரப்பு. நாலா பக்கமும் பரபரப்பு தான். ஒரு பக்கம் INDIA கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆலோசனை, அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலையிலே கிளம்பி டெல்லி போனாங்க. போகிற வழியிலேயே தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடுவை பார்த்து பரஸ்பரம் நட்பை பரிமாறிக்கொண்டார்கள். ஆனால் இது வந்து ஒரு பெரிய ஏதோ வந்து இது ஒரு சமிக்ஞை, கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை வந்து மு க ஸ்டாலின் அவர்களே பேசிட்டார் அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அப்படி ஒரு அதிகாரப்பூர்வமாக அந்த அந்த மாதிரி எந்த தகவலும் இல்லை. என்ன அப்படின்னா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் டி ராஜா கூட டெல்லியில் செய்தியாளர்களை பார்த்தபோது, ஏஎன்ஐ செய்தியாளர்கள்ட்ட சொல்லும்போது, அது மாதிரி யாரும் பேசவே இல்லையே, அது யார் சொல்லுது, இது எல்லாம் யார் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எதிர்கேள்வி கேட்டிருக்காரு ப்ரெஸ்ஸுக்கிட்ட. ஆனால் இதுக்கிடையில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிரதமர் இல்லத்தில் ஒரு மோடி இல்லத்தில் பிரதமர் மோடி அவர்கள் இல்லத்தில் வந்து ஒரு கூட்டம் நடக்குது. இதுக்கிடையில் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு வெளிநாட்டு தலைவர்கள்லாம் வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வெற்றிக்கு. அவருடைய கட்சி மற்றும் கூட்டணி பெற்ற வெற்றிக்கு வெற்றிக்காக ரஷ்ய அதிபர் புட்டினிலிருந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரிட்டன், இங்கிலாந்து பிரதமர், இந்த மாதிரி நிறைய வெளிநாடு வெளிநாட்டு தல் தலைவர்கள் பூராமே வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கிடையில் அந்த அவர் வீட்டில் நடந்த ஆலோசனையில் இந்த டெல்லிக்கு வந்து தெலுங்கு தேசம் தலைவர் Chandrababu Naidu, JDU ஜனதாதள் கட்சியினுடைய ஐக்கிய ஜனதா தள தலை கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் பீகார் முதலமைச்சர் Nitish Kumar அவர் ரெண்டு பேரும் அவங்க அவங்க தானே இப்போ வந்து கிங் மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா மீடியாவும் அவங்க அவங்கள தான் பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ அவங்களுடைய ஆதரவோடு தான் மோடி அரசு அமையப்போகுது. அதற்கான ஒப்புதல் கடிதத்தை திரு Chandrababu Naidu அவர்களும் Nitish Kumar அவர்களும் கொடுத்து விட்டதாக செய்திகள் வெளியாகி உள்ளன. சரி, அவங்க ஒப்புதல் கடிதம் கொடுத்தாச்சு. அவரும் வந்து பழைய அந்த ஏற்கனவே உள்ள அந்த இப்போ வகிக்கிற பிரதமர் பதவியிலிருந்து தான் ராஜினாமா செய்வதாக குடியரசுத் தலைவரை சந்தித்து அவரும் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரு. அடுத்து வந்து ஏறத்தாழ சனிக்கிழமை வந்து பிரதமராக பதவியேற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுவதாக ஒரு பக்கம் செய்திகள் வருது. ஆனால் இதுவரைக்கும் அவர்களுடைய அது என்ன சொல்கிறது, இவர் விஸ்வகுருங்கிறது மாதிரி இவருக்கு ஒரு விஸ்வகுரு இருக்காங்கல்ல ஆர்எஸ்எஸ், அவங்க தரப்பில் இருந்து ஓப்பனாக எந்த விதமான ஒரு கமெண்ட்டும் வரல. ஒரு வாழ்த்துக்கள் மாதிரியோ இல்லை இவர் தொடர்வாருங்கிற மாதிரியோ எந்த கமெண்ட்டும் வரல. ஆனால் அவர்களுடைய ஆர்கனைசர்னு ஒரு பத்திரிகையில் இந்த பிரதம மோடி தான் பிரதமராகிறாரு, மூன்றாவது முறையாக மோடி பிரதமராகிறார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்துருச்சு. ஆர்கனைசருடைய இதழுடைய இணையதளம் ஆர்எஸ்எஸ் பத்திரிகை வந்து ஆர்கனைசர், அதனுடைய வெப்சைட் இருக்கும் இல்லையா, அந்த வெப்சைட்டில் அதிகாரப்பூர்வமாக அந்த செய்தியை போட்டாங்க அவங்க. இந்த இதுக்கிடையில் வந்து என்னென்னா, இது கூட வந்து அமித்ஷா வந்து மிகப்பெரிய வெற்றியை அடைந்தவர் அவர். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து வாரணாசி தொகுதியில் பின்னடைவை சந்தித்து அதற்கு பிறகு ஒரு சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகளில் வித்தியாசத்தில் வெற்றி அடைஞ்சிருக்கார். ஏறத்தாழ தோல்வியின் மிக அருகில் சென்றுட்டு போய் போயிட்டார் அவர். ஒரு ரவுண்டில் தோத்துட்டார், அப்புறம் திருப்பி எமர்ஜி ஆகி வந்தார். இது மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான தலைவருக்கு இப்படி இப்படி ஒரு தேர்தல் நேரத்தில் இப்படி நடக்கிறதுங்கிறது ஒரு அது ஒரு அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னா அந்த மாதிரி சிக்கலே வராது. அப்போ அதில் அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நிலையிலிருந்து மோடி வந்து அந்த அந்த இடத்துல இருந்து மோடி நழுவி விட்டார். அசைக்க முடியாத தலைவர் அப்படிங்கிற இடத்துல இருந்து மோடி நழுவிட்டாருங்கிறது ஒரு விமர்சனமாக இருக்குது. இதுக்கிடையில் இன்றைக்கி என்ன பண்ணாங்க, நேருவுக்கு பின்னர் மோடி தான் வந்து மூன்றாவது முறையாக பிரதமராகிறார்னு நேருவையும் இவரையும் கம்பேர் பண்ணி முதல் பக்கத்துலேயே செய்திகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு சில மூத்த அரச ப ஊடக பத்திரிகையாளர்கள்லாம் ரொம்ப சில பேர் வருத்தம் தெரிவித்தாங்க. தனிப்பட்ட முறையில் கருத்துக்களை சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, நேருவும் மோடியும் ஒன்றாயா, அவரோட கொண்டு போய் இவரை ஒப்பிட்டு மேலே வந்து படம் போட்டு மூன்றாவது தவணையாக வர்றாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் போக இவர் தனிப்பெரும்பான்மையும் பெறலை, இவர் தனிப்பட்ட முறையில் இவர் போட்டியிட்ட தொகுதியிலையும் தத்தி தட்டி தடுமாறி தான் வெற்றி அடைஞ்சார். நேரு செல்வாக்கு எங்கே, அவருடைய ஸ்டேட்ஸ்மேன் அவருடைய ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் எங்கே, இவர் எங்கே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விமர்சனமும் இருக்குது. இதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ டெல்லியில். சரி, INDIA கூட்டணி என்ன செய்யுது அப்படின்னா, அது ஒன்றும் இந்த ஒரு பெரிய தெளிவான, அதாவது தெளிவான இல்லை, அவங்க ஆட்சி அமைப்பதற்கான நகர்வை இன்னும் முடிவு செய்ததாக தெரியலை. ஆனால் வெளியில் பேச்சு ஓடிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கு இரவுக்குள்ளே முடிஞ்சிடும், Nitish Kumar உம் Chandrababu Naidu உம் எப்படி மாறிடுவாங்க, அல்லது இதில் ஏதோ வேறு சில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஒரு ஒரு தரப்பில் பேசப்படுது. இதில் வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரேனுடைய பிரிவை சேர்ந்த சஞ்சய் ரவுத் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆட்சி மாற்றத்திற்கு தான் மக்கள் வாக்களித்தார்கள், அவர் சொல்கிறது. அப்போ அதை நோக்கி தான் நாங்கள் பயணப்படணும், INDIA கூட்டணி பயணப்படும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். இது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு உண்மையிலே இன்றைக்கி வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு தலைவர் அவர் எனக்கு தெரிஞ்சு அந்த கட்சியின் நிலையிலிருந்தே அந்த பதில் வந்திருக்கு. வேறு யார்கிட்ட இருந்தும் இது தொடர்பாக இந்த மாதிரி போக்கில் யாரும் பேசலை. ஆலோசனைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிற நிலைமையில தான் இருக்குது. எதுவும் தெளிவான ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் அல்லது ஒரு முடிவுகள் எதுவுமே வெளியில் வரல. இதுதான் நிலைமை. ஆனால் இதே நிலைமையில் இந்த நிலைமையில் பிரதமர் மோ இப்போ Modi வந்து பிரதமராக பதவி ஏற்கிறதுக்கு ஒரு ஒரு வெளிப்படையான ஒப்புதலை ஆர்எஸ்எஸ் இன்னும் வழங்கியதாக தெரியல. அது ஒரு முக்கியமான ஒரு நெருடல் இருந்துக்கிட்டு இருக்குது. அமித்ஷா வந்து பெரிய பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருக்காரு குஜராத்தில் அவர் போட்டியிட்ட தேர்தலில். அவரும் இன்னும் வெளிப்படையாக எதையும் பேசலை. அதே மாதிரி யோகி ஆதித்யநாத்துக்கும் இவருக்கும் நிறைய பூசல் இருந்துச்சுன்னு சொன்னாங்க, அவரும் இன்னும் பேசலை. இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு உள்ளே இருக்கிற ஒரு சில பிரச்சனைகள். இது எதனுடைய சமிக்ஞைகள் அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா வெளிநாட்டு தலைவர் உட்பட எல்லாருமே வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு பிறகு அவருடைய அவரை பிரதமர் ஆக்கிறதா இல்லையான்னு யோசிப்பாங்களா அப்படிங்கிறதும் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ நாயுடு Chandrababu Naidu Nitish Kumar ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அதிலும் வந்து நிறைய ஒரு சிக்கல்லாம் இருக்குது. என்ன சிக்கல் இருக்குன்னா, இப்போ Nitish Kumar ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நடத்தா நடத்தியிருக்காரு அவருடைய மாநிலத்தில். அதே மாதிரி இவர் வந்து Chandrababu Naidu சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு அந்த மாநிலத்திற்கு. அதே பீகாரும் சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு. ஏன்னா வேலைவாய்ப்பு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது அந்த மாநிலத்தில். அதை வந்து போக்க வேண்டும்னா எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து, அதற்கான நிதி ஆதாரம், கட்டமைப்புகள் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய அங்கே கோரிக்கை இருக்குது. அந்த மாநில மக்களுடைய கோரிக்கை அது. சந்திரபாபு நாயுடுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. மாநில மக்களுடைய கோரிக்கை தான் சிறப்பு அந்தஸ்து இருக்குது. அந்த அமராவதி தலைநகரம் தொடர்பான ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டே இருக்குது. அதை ஏதாவது முடிவு கொண்டு வந்து அதை நிறுவியாகணும். இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அப்போ இதுக்கு இந்த ரெண்டு விஷயத்துலையும் மாநில அந்த அவங்கவங்களுக்கு வந்து மாநில மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற நிறைவேற்ற வேண்டியது முக்கியம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இடஒதுக்கீடு முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறதுல வந்து Chandrababu Naidu அவர்கள் வந்து உடன்பாடு உள்ளவர், பண்ணவர். அதே மாதிரி Nitish Kumar உமே அது சிறுபான்மையினரை வந்து எதிராக இது சிறுபான்மையினருக்கு எதிரான ஆதரவான கருத்து உள்ளவர். இதெல்லாம் வந்து டிட்டகே டிட்டகென்ஸ் நேர் முரணான பாரதிய ஜனதாவோட நேர்முரணான கருத்து உள்ளவர்கள். இது ஒன்று. சரி, நேர்முரணான கருத்து உள்ளவர்களோடு வாஜ்பாய் காலத்தில் கூட்டணி அமைத்து பாரதிய ஜனதா ஆட்சி நடத்தலையா அப்படின்னு ஒரு கேள்வி.
கேட்கலாம். வாஜ்பாயினுடைய தன்மை வேறு. அவர் உண்மையிலேயே ரெண்டு மூணு தவணை கூட்டணி அரசை வந்து ரொம்ப லாவகமாக வழிநடத்திட்டு போனார். அதற்குரிய பொறுமை, நிதானம், ஆழ்ந்த அரசியல் பண்பு இதெல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சு. மோடி வந்து அவருடைய அனுபவம் அனுபவம் எப்படின்னா, ஏறத்தாழ இரு கால் நூற்றாண்டாக வந்து ஏகபோக அதிகாரத்தை சுவைத்தே அவர் பழக்கப்பட்டுட்டார். யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்டு ஒன்று அறிவிக்கிறது, ஏன்னா நேரடியாக டிமானிசேஷன் மாதிரி அது அந்த கொரோனா நேரத்தில் ஊரடங்கு மாதிரியான அதிகாரிகள் அறிவிக்க வேண்டிய, ரிசர்வ் பேங்க் அறிவிக்க வேண்டியதை இவர் அறிவிப்பார். மருத்துவ மா துறை அமைச்சரோ சுகாதாரத்துறை அமைச்சரோ அல்லது அதிகாரிகளோ வெளியிட வேண்டிய அறிவிப்புகளை இவரே வெளியிடுவார். இப்படி வந்து தான் அடித்த மூப்பாக சில நடவடிக்கைகளை எடுக்கிறவர் மோடி. யார்கிட்டையும் கலந்து ஆலோசித்து ஒரு நடவடிக்கை எடுக்கிற பண்பு கிடையாது. அவர் டிஃபிக்கல் வந்து ஒரு சர்வாதிகார போக்கு உள்ளவர் தான். அதில் ஒன்றும் அதை வந்து அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அப்படிப்பட்டவர் கூட்டணி ஆட்சி ரெண்டு, அதுவும் வலிமையான அரசியல்வாதிகள் ரெண்டு பேருமே, அந்த கட்சி வலிமையான கட்சிகள்ங்கிறது ஒரு பக்கம் போக, Chandrababu Naidu ம் சாதாரண ஆள் கிடையாது, Nitish Kumar உம் சாதாரண ஆள் கிடையாது. ரெண்டு பேருமே பெரிய ஒரு அற பழுத்த அரசியல்வாதிகள் எல்லா விஷயத்துலையும். எல்லா விஷயங்கள்லையுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப தந்திரங்கள் தெரிந்தவர்கள் எல்லாருமே. எந்த நேரம் என்ன நடக்கும் அப்படின்னு. இதுக்கும் போக பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்த சிவசேனா, அதிமுக இது மாதிரியான கட்சிகளுக்கு இப்போ வந்து பிஜு ஜனதா ஜனதாதள் வந்து கடைசி ரொம்ப காலம் வந்து இவரோட உறவாக இருந்த நவீன் பட்நாயக்கை இன்றைக்கி இருபத்தி நாலு வருஷம் ஆட்சியில் இருந்தவரை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க பாரதிய ஜனதா கூட்டணி சேரலைங்கிறதுக்காக. இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து பாரதிய ஜனதாவோடு பாரதிய ஜனதாவோடு நெருக்கமாக இருந்த அரசியல் கட்சிகளுடைய நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறதும் தெரியாத அல்லது அதை உணர்ந்து கொள்ள முடியாத தலைவர்கள் இல்லை ரெண்டு பேருமே. ஏன்னா ரொம்ப கடுமையான, ரொம்ப பறந்து விரிந்த அனுபவம் உள்ளவர்கள் அரசியல். அவங்களுடைய நடவடிக்கைகளை நமக்கு விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அரசியல்வாதிகள்ங்கிற விதத்தில் ரொம்ப அனுபவமான ஆட்கள் ரெண்டு பேருமே. அப்போ அவங்க இதையெல்லாம் கணக்கில் வச்சு தான் இந்த கூட்டணியை வந்து டிசைட் பண்ணியிருப்பாங்க, அவருக்கு ஆதரவு கொடுக்குறதுன்னு முடிவுக்கு வந்திருப்பாங்க. முடிவுக்கு வந்தாலும் இப்போ என்னன்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் மோடியாலோ மோடி தலைமையில் அமையப்போகிற இந்த அரசினாலோ முழுமையாக ஒத்து போக முடியுமா என்கிறது பெரிய கேள்வி. என்ன இருந்தாலும் இப்போ என்ன ஒரு விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்களால் எப்படி பார்க்கப்படுதுன்னா, இது ஒரு தலைவலியோடு எந்த நே எந்த காலத்துலையுமே ஒரு தலைவலியோடு தான் அந்த அரசு போய்கிட்டு இருக்கும். இப்போ வாஜ்பாய் காலத்தில் கூட ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ப்ரோக்ராம்னு ஒன்று இது ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு தலைமையை போட்டு அதை ஒரு குழுவை போட்டு அதில் பேசி முடிவெடுத்து செயல்படுத்தக்கூடிய பண்ணு த நடைமுறையெல்லாம் இப்போ இருந்துச்சு. அதுக்கெல்லாம் இவர் ஒத்து வர மாட்டார்.
Modi அவர்கள் அதுக்கெல்லாம் அதை அதையெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கான மனநிலை உள்ளவர் இல்லை. ஒருவேளை அவர் ஏற்றுக்கொண்டாலும் அது முழுமையாக வாஜ்பாய் அளவுக்கு அதை பக்குவமாக கையாளுவாராங்கிறதெல்லாம் கேள்வி இருக்குது. ஏன்னா அவருடைய அவருடைய கடந்த கால வரலாறு அப்படி தான் இருக்குது. அதனால் இது என்ற இன்னொன்று, இதில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு தான் இது லாபமே தவிர இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறது, அவங்க ரெண்டு பேருக்கும் இதில் ஒரு பெரிய லாபம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ Congress உக்கு இதே ஆதரவு கொடுத்தாலும், INDIA கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் இதே சிறப்பு அந்தஸ்து, நிதி ஆதாரம், வேலைவாய்ப்புக்கான உதவிகள், ஆந்திராவுக்கான தலைநகரத்துக்கு உதவி எல்லாத்தையும் கேட்டு வாங்க முடியும். இதை விட அவங்கள்ட்ட இன்னமும் எளிமையாக அந்த பார்கெனிங், அந்த உரையாடல் வந்து கேட்டு பெறக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப எளிமையாகவும் நடக்கும். மோடிக்கிட்ட கேட்குறத விட அவங்கள்ட்ட கேட்குறது ஈஸி. ஏன்னா இது மோடிக்கிட்ட கேட்டு இது வரைக்கும் மாநிலங்களுக்கு எதுவும் கிடைத்ததாக வரலாறு இல்லை. அது Chandrababu Naidu அவர்களுக்கும் தெரியும். ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கலைன்னா அவருக்கு நம்பிக்கையில்லா தீர்மானமே கொண்டு வந்தவர் அவர். அந்த அளவுக்கெல்லாம் போனவர் தான் மோடிக்கு எதிராக. இன்றைக்கு உள்ள சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை, தட்பவெட்ப நிலை மாற்றத்தின் காரணமாக அவர் அங்கே போய் இப்போ சிக்கியிருக்காரு. அதனால் மோடிக்கிட்ட இருந்து என்ன வாங்க முடியும் வாங்க முடியாதுங்கிறது இந்த ரெண்டு தலைவர்களுக்குமே தெரியும். ஆனாலும் இப்போதைக்கு ஒரு நிலைத்த அரசு வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆதரவை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இவ்வளவு நுட்பமாக உள்ளூர இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. இது எந்த நேரமும் மாறலாம், இதில் ஒரு முறிவு ஏற்படலாம். INDIA கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் இருக்கின்றது, அது இல்லாமல் போயிடல அப்படிங்கிறது தான் வந்து இன்னொரு தரப்பு வந்து இப்போ INDIA கூட்டணி ஆதரி ஆதரித்தவர்களுடைய அனுமானமாக இருக்கிறது. ஏன்னா எது வேணாலும் நடக்கலாம் அரசியலில், இரவோடு இரவாக கூட கருத்துக்கள் பரிமாறப்படலாம். ஏன்னா மோடியோடு இவர்கள், ஏன்னா இப்போ INDIA கூட்டணியில் யார் எந்த கட்சி பங்கு வகித்தாலும் அதில் ஒரு என்ன வசதி அப்படின்னா, அவர்கள் வந்து கட்சியை பாஜக மாதிரி உறவாடி கெடுக்க போகிறதில்ல, எந்த கட்சியும் அழிக்க போகிறதில்ல, உடைக்க போகிறதில்ல. ஏன்னா அந்த அந்த ஏன்னா எல்லாமே மாநில கட்சிகள் அதில் பெரும்பாலும் Congress ஐ தவிர. Congress தன்னை வளர்த்துக்கிறதுக்கே இன்னும் இப்போ நிறைய வேலை பார்க்க வேண்டி இருக்கிறதுனால இனி அடுத்த கட்டத்துக்கெல்லாம் இப்போ போகிறதுக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, Rahul காந்தி அந்த மாதிரி ஒரு பண்பு உள்ள தலைவராகவும் இல்லை. அதனால் எந்த விதத்தில் பார்த்தாலும் பாரதிய ஜனதாவுக்கு கொடுக்குற ஆதரவை இவர்கள் INDIA கூட்டணிக்கு கொடுத்தால் அதில் நிறைய இவர்களுக்கு லாபம் இருக்கிறது. லாபம்னா மாநிலத்துக்கான உரிமை, மற்ற விஷயங்கள்லாம் நிறைய ஒரு இது இருக்குது, நாட்டுக்கு அது நல்லது அப்படிங்கிற சிந்தனை ரெண்டு பேருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் இப்போது வந்து இப்போ இந்த இவர் போய் அங்கே குடியரசுத் தலைவர்கிட்ட ஒரு ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு வந்த பிறகு முறைப்படி நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படிங்கிறத அவர் Chandrababu Naidu பேட்டியிலையும் சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை நாங்கள் அந்த கூட்டணியில் இருந்தானே போட்டிகிட்டு இருக்கோம், என்டிஏல இருந்து அந்த கூட்டணி தான் நாங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து இவருடைய தியாகி அப்படின்னு சொல்லி நிதிஷ் கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது கூட்டணி தான், ஆதரவு தான் கொடுக்குறோம், இருந்தாலும் அதில் நாங்கள் பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டோனில் அவர் பேசியிருக்காரு. அதனால் அந்த கட்சிகளுக்குள்ளேயே வந்து அந்தந்த கட்சிக்குள்ளேயே வந்து சில முரண்பாடுகள் இருக்கலாம். ஒரு வேளை பாரதிய ஜனதாவை ஆதரித்து நம்ம ஏற்கனவே பல சிக்கலை சந்திச்சிருக்கோம், இப்போ மறுபடியும் எதுக்கு அப்படிங்கிற கேள்விகள் கட்சிக்குள்ளே கட்சிக்குள்ளே கூட எழலாம். அது மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து இந்திரா காந்தி மரணத்திற்கு பிறகு அந்த நேரத்தில் அதுக்கு பிறகு அவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். அதுக்கு பிறகு நடக்கிற தேர்தலில் நானூறுக்கும் அதிகமாக Congress உக்கு இடங்கள் கிடைக்கிறது. அதுதான் கடைசியாக அதுக்கு அவ்வளோ இடம் கிடைச்சது. அதற்கு பிறகு ஒரு எண்பத்தி ஒன்பதில் நடந்த தேர்தலில் அது ஏறத்தாழ இரநூறுக்கு இரநூறுக்கு நெருக்கி வருது, இரநூறு விட குறைவாக தான் வருது. அதனால் அவர் என்ன செய்கிறாரு, அப்போ வந்து சந்திரசேகரை பிரதமராக்கிறார், கூட்டணி கட்சி தலைவரை. அவர் பிரதமர் ஆகலை அந்த நேரம். ஏன்னா மக்கள் தீர்ப்பு தனக்கு வேறுமா தனக்கு எதிராக இருக்குது, தான் பிரதமராகிற ஆகிறத மக்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லி அவர் அவர் அப்போ முடிவெடுத்தார். அது ஒரு நாகரிகமான முடிவு. ஜனநாயகத்தை ஜனநாயகத்தின் வழியில் பயணிக்கிற தலைவர்கள் இந்த மாதிரி தான் முடிவெடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போது தேர்தலில் வந்து ஏற்பட்ட தோல்வியை எடுத்து Congress கட்சியினுடைய தலைவர் பதவியவே வந்து ராஜீவ் Rahul காந்தி வந்து ராஜினாமா பண்ணார். அந்த தோல்விக்கு பொறுப்பேற்றிருந்தேன். அப்போ தன் த தன்னுடைய தலைமை வந்து மக்கள்கிட்ட வந்து வாக்குகளை பெறக்கூடிய தகுதி நமக்கு இல்லை, நம்ம தலைமையில் அந்த கட்சிக்கு இல்லாமல் போச்சு அப்படிங்கிறதுனால அவர் தலைமை பதவியை விட்டு விலகினார். அப்புறம் எம்பியாக போட்டிட்டு வந்தார். இப்போ எம்பியில் ஜெயிச்சார், ஆனால் கட்சி தலைமை பதவியை அவர் ராஜினாமா பண்ணிட்டார். இன்ன வரைக்கும் அதில் திருப்பி அவர் ஏற்றுக்கல அதை. அவங்க அம்மா சோனியா காந்தி இருந்தாங்க, அதுக்கு பிறகு இப்போ கார்கே இதாக இருக்கார். இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு வெளிப்பாடு, ஒரு தலைவர்கள்ட்ட வெளிப்படக்கூடிய குணாம்சங்கள். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கணும், Modi ஏறத்தாழ அவரே தோத்துட்டார். அதுக்கு பிறகு மறுபடியும் அடுத்தடுத்த ரவுண்டில் தான் வாக்குகள் அதிகமாகி ஜெயித்தார். வெற்றிக்குங்கிற வெற்றிங்கிற இடத்துக்கு வந்தார். அதுவும் ரொம்ப குறைந்த வாக்கு, ஏற்கனவே அவங்க சொன்னதும் சரி நடந்ததும் சரி அதை விட பல மடங்கு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துலையும் ஜெயித்தார். கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கல. நிறைய அதற்கான சமிக்கைகள் இருக்குது. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இவங்க இரநூத்தி நாற்பது எடுத்திருக்காங்க. Congress வந்து தனிப்பட்ட முறையில் எங்கேயோ இருந்த Congress ஏறத்தாழ நூறு இடத்துக்கு வந்துருச்சு தனிப்பட்ட முறையிலேயே. கூட்டணி இரநூத்தி முப்பத்தி மூணுக்கு வந்துருச்சு. அப்போ இந்த லெவலுக்கு வந்துருச்சு. எதிர்க்கட்சிகள் வலிமை வலிமையாக இருக்குது. நாம் பிரதமராக இருப்பதை மக்கள் விரும்பவில்லை, நிராகரிக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒத்துக்கிறதுக்கு Modi அவர்கள் தயாராக இல்லை, அவருக்கு மனசு இல்லை. இதைத்தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரகலா பிரபாகருக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இதை சொல்லியிருந்தார். தோல்வியை அவர் அத்தனை இல சுலபமாக ஏற்றுக்கிறவர் இல்லை, ஏற்றுக்க மாட்டாங்க.
நிறைய பிரச்சனைகள் இருக்கும்னு சொன்னாரா இல்லையா? இப்போ அதற்கான அறிகுறிகள் தான் அந்த பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எப்படி இருக்கும், நாளை நாளை மறுநாள் இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து எப்படி இது வந்து இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ சொல்ல முடியலை. நிறைய பிரச்சனைகள் இருக்குது இதில். அதைத்தான் அவர் அன்னைக்கு குறிப்பிட்டிருக்காரு. அதனுடைய ஒரு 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 கணிசமான நடைமுறைகள் இப்போ தொடங்கியிருக்கு இன்றைக்கி நிறைய இந்த குழப்பங்கள் இருந்தாலும் அவரை எப்படியும் பிரதமர், அவர் தான் வந்து அந்த பிரதமர் ஆகிறதுங்கிற இதிலிருந்து அதை விட்டு கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இல்லைங்கிறத இன்றைக்கி அவர் வெளிப்படுத்திட்டார். ஏன்னா அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மூணாவது தவணை நம்ம பிரதமர் ஆகி ஆகணும். அது இன்றைக்கி நாடு எக்கேடு கெட்டானா எவன் நாசமாக போனால் நமக்கு என்ன, நான் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்கார். வழக்கமாக அவருடைய பண்பு அதுதானே. இப்போ வந்து அவர் வந்து விட்டு கொடுக்குறதா இல்லை. அதனால ஒருவேளை, ஏன்னா தினமலர் மாதிரியான அவங்களுடைய ஆதரவு பத்திரிகையெல்லாம் வந்து அவர் மோடிங்கிற பேரை கூட போடலை பத்திரிகையில், நிறைய பத்திரிகையை போடலை மோடிங்கிற பேரை. ஏன்னா மோடி மோடி மோடின்னு முழங்கிட்டே இருந்தாங்க இத்தனை வருஷமாக. அவன் எவனுமே பெருசாக போடலை இந்த தவணை அந்த பத்திரிகையில். அப்போ அதனால் அதில் அதெல்லாம் வந்து ஒரு சில குழப்பங்களை எல்லாருக்கும் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்கு. அப்போ என்ன உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் அவரை பொறுத்தவரையில் அதில் இருந்து பின்வாங்குற மாதிரி தெரியல. அவர் கடிதங்களை வாங்கியிருக்காரு, அவர்கிட்ட போய் ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டாரு. சனிக்கிழமை பதவியேற்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடக்குதுங்கிற செய்திகளையும் கசிய விட்டுருக்காங்க. தகவல் பரவ ஆரம்பிச்சிருச்சு. கசிய விடலை, தகவலே வந்துருச்சு வெளியில், ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஆனாலும் இந்த உள்ளே வந்து இவ்வளவு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுதான் இப்போ இந்த டெல்லியில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எது நடந்தாலும் INDIA கூட்டணி தலைவர்கள் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கிறதா தகவல் தெரியுது. என்ன அப்படின்னா, இந்துத்துவாங்கிற ஆபத்து முழுமையாக நீங்கிடலை நமக்கு. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் கூட்டணியோ அதோ இதோ சேர்ந்து ஏதோ ஒரு ஆள் அந்த அந்த அதிகாரத்தில் அமர்வதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அதனால் இது வந்து இதோடு நம்ம வந்து இந்த வேலை, அதாவது இப்போதைக்கு அவங்க வந்து பொது சிவில் சட்டம், சிஏஏ இந்த மாதிரியான சில அவங்களுடைய கோர் ஹார்ட் கோர் அஜெண்டா அந்த கொள்கைகளை வந்து செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லை, கூட்டணி கட்சிகள் ஆதரவு இருக்கணும். அவங்க கூட்டணி கட்சிகளே அந்த கொள்கைகளை ஏற்றுக்கிற மாட்டாங்க முழுசாக. இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது, அதனால் அது வாய்ப்பு இல்லைங்கிறது உண்மைதான். ஆனாலும் இவர்கள் வந்து எந்த விதமான சூழ்நிலையும் கடந்து போய் அந்த ஆதரவை, தங்களுக்கு அந்த அதிகாரத்துக்கான ஆதரவை பெருக்கி கொண்டு எதையும் செய்வதற்கான ஒரு மூர்க்கத்தனமான உள்ளார்ந்த வேலை திட்டங்களை எப்போதுமே வைத்திருப்பவர்கள். அந்த ஆபத்தை வந்து INDIA கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அது தெரியாதில்லை. ஆனாலும் மக்களும் அந்த விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ இந்த வாக்களித்த உணர்வு எப்படி இருந்ததோ இது இன்னும் மேம்படணும். ஆபத்து முழுமையாக நீங்க நீங்க ஆபத்து முழுமையாக இல்லை, ஆபத்து நீங்கவே இல்லைன்னா அதனுடைய தீவிரத்தை, அதனுடைய ஒரு உக்கிரத்தை நம்ம குறைச்சிருக்கோம், ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். தறிகட்டு நீ ஓடாது, அவ்வளோதான். ஆனால் அதற்கும் கீழாக அதை கொண்டு போகணும். அதை அறவே இந்த நாட்டில் வந்து அது மாதிரி ஒரு உணர்வே இல்லாமல் சகோதரத்துவம் சமத்துவம் இதுதான் இருக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த நாடு வரணும்னா இந்த உணர்வு இன்றைக்கு தேர்தலில் பிரதிபலித்த இந்த உணர்வு ஜ ஜனநாயக உணர்வு மேலும் மேலும் வளரணும். அந்த வேலை இனிதான் நிறைய இருக்குது. ஏன்னா இவங்களை இன்னமும் நம்ம எதிர்த்து இதை பேசிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு நிறைய விஷயங்களை. அதை வந்து அந்த புரிதலோடு நாம் இந்த பிரச்சனைகளையும் இந்த பிரதமர் பதவிக்காக நடக்கக்கூட காய் நகர்த்தல்களையும் கவனித்து கொண்டு கவனிக்க வேண்டியிருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.